ஒருவருக்கு தொடர்ந்து உடற்பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தால் கடுகு எண்ணெயை கிண்ணத்தில் இட்டு சம்பந்தப்பட்டவரை கிழக்கு முகமாக நிற்க வைத்து ஏழு முறை அவர் தலையை சுற்றி ஓம் பைரவாய நமக என்ற மந்திரம் நூற்றி எட்டு முறை கூறி வாசலில் அந்த எண்ணெயை கொட்டிவிட சீக்கிரம் அவர்களின் பிரச்சனைகள் தீரும். நெடுநாட்கள் மருத்துவத்தில் உள்ளவர்கள் எட்டு நாட்கள் தொடர்ந்து இதை செய்ய வேண்டும். நல்ல மாற்றம் தெரியும். திருமணம் தாமதம் ஆகும் ஆண்கள் பெண்கள் இதே குளியலை செய்து வரலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது அடிக்கடி இந்த எண்ணெய் குளியல் செய்வதால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும்.